நாகத்த வ அதவ் அன் அம்ரி ரப்பிம் வகாலு யா சாலிஹு உத்தினா பிமா தஐதுனா இன் குன்த மினல் முர்சலீன். ஆமன்னா பில்லா சதக்கல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். அந்த ஒட்டகையை அவர்கள் அறுத்து விட்டார்கள். தங்களுடைய ரப்புனுடைய உத்தரவை மீறிவிட்டார்கள். சொன்னார்கள், சாலிகே, உண்மையிலே நீங்கள் ரசூலாக இருந்தால் எங்களுக்கு நீங்கள் என்ன வாக்களித்தீர்களோ அதை நீங்கள் கொண்டு வாருங்கள், நடைமுறைப்படுத்துங்கள். கடும் நிலநடுக்கம் அவர்களை பிடித்தது. தங்களுடைய வீடுகளிலேயே அவர்கள் பிணங்களாக காலையில் ஆகிவிட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேற்று சாலி அலை சலாத்து வசலாம் அவர்களுடைய அந்த கௌமனுடைய வரலாற்றின் தொடர்ச்சியிலே நாம் எடுத்துரைத்தோமே, அது பற்றி பேசுகிறான். சாலி அலை சலாத்து வசலாம் அவர்களுடைய அந்த சமூகம், சமூது சமூகம், அவர்களுக்கு அல்லாஹ் அவர்களை இறை தூதராக அனுப்பி வைத்தான். ஏகத்துவ பிரச்சாரம் மேற்கொண்டார்கள். அம்மக்கள் ஏற்க மறுத்தார்கள். ஏதாவது ஒரு அற்புதத்தை விளைவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். என்ன அற்புதம் விளைவிக்க வேண்டும் என்று கேட்டபோது, இதோ இந்த பெரும் பாறையிலிருந்து ஒரு ஒட்டகை வெளிவர வேண்டும் என்று அவர்கள் கேட்டதற்கு இணங்க சாலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்து அந்த அற்புதத்தை விளைவிக்க செய்தார்கள். ஒட்டகை வெளியே வந்தது. வந்து ஒரு குட்டியையும் ஈன்றது. அதற்கு பின்னால் நடந்த அந்த சம்பவத்தை நாம் நேற்றைய தினம் தப்சீரிலே கேள்விப்பட்டோம். அந்த கௌமை பார்த்து, அந்த சமுதாயத்தை பார்த்து சொல்லப்பட்டது, இந்த ஒட்டகை அருகே தீங்கை கொண்டு நீங்கள் நெருங்காதீர்கள், அதற்கு எந்த ஒரு இடரும் விளைவிக்காதீர்கள். காரணம், இது அதிசய ஒட்டகை, இது அல்லாஹுடைய புற நாக்கத்தல்ல, அல்லாஹுடைய புறத்திலிருந்து வெளிப்பட்ட ஒட்டகை. எனவே நீங்கள் அதற்கு எந்த ஒரு கெடுதியும் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டும் கூட அவர்கள் என்ன செய்தார்கள்? இன்றைய வசனம், அந்த ஒட்டகையை அறுத்து விட்டார்கள், இறை கட்டளையை மீறிவிட்டார்கள். அத்தவு என்றால் மீறிவிட்டார் என்பது பொருளாகும், அக்கரு என்றால் அறுத்து விட்டார் என்பது பொருளாகும். மீறிவிட்டார்கள். மீறிவிட்டதோடு நில்லாமல் சாலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து பரிகாசமாக பேசுகிறார்கள். நாங்கள் இறை கட்டளையை மீறினால் இறையோரிடமிருந்து அதாபு வரும் என்று சொன்னீர்களே, வாக்களித்தீர்களே, அந்த அதாபை இறக்கி காட்டுங்கள் என்று பரிகாசமாக வேறு பேசுகிறார்கள் அவர்கள்.
இறை தூதர் அல்லாஹுடைய புறத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி தாவத்து செய்கிறார்கள், அற்புதம் கேட்டார்கள், அற்புதத்தை விளைவித்தார்கள். அதற்கு பின்னாலாவது அவர்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும் அல்லவா? ஈமான் கொள்கிறார்களோ இல்லையோ அமைதியாவது இருக்க வேண்டும் அல்லவா? பரிகாசம் செய்கிறார்கள். இதனுடைய விளைவு என்ன ஆனது என்று கேட்டால், கடுமையான சப்தம் ஏற்பட்டது. ஒரு இரவு எல்லாரும் வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய சப்தம், மிகப்பெரிய சப்தத்தோடு கடும் நிலநடுக்கம் ஏற்படுகிறது, பூகம்பம் ஏற்படுகிறது. அவர்கள் காலையிலே எழும்போது பார்க்கிறார்கள், எல்லோருமே வீட்டில் பிணமாக கிடக்கிறார்கள். அத்தனை பேருமே பிணமாக கிடக்கிறார்கள். அந்த சப்தத்தை அவர்களால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. ஹார்ட் நின் நின்று விட்டது, இதயம் வெடித்து விட்டது. தப்சீரில் அப்படித்தான் சொல்லுகிறார்கள். சில பேரால் பயங்கர சப்தத்தை தாங்கிக் கொள்ள முடியாது, அதை கேட்க முடியாது, அவருடைய இதயம் தாங்காது. அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டு இதனிடையே நிலநடுக்கமும் ஏற்பட்டு விட்டது. ஜாசிமீன் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஜாசிமீன் என்றால் ஜுசும் என்றால பிணம். அவர்கள் பிணங்களாக கிடந்தார்கள். காலையிலே எழுந்து பார்க்கிற போது பிணங்களாக கிடந்தார்கள். எவ்வளவு பெரிய பரிதாபம் பாருங்கள் அருமை சகோதரர்களே. சாலி அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம் சமூது கூட்டத்தாருக்கு ஏற்பட்ட அந்த பயங்கர விளைவை காணுங்கள். ஒரே காரணம், அவர்கள் செய்த அந்த தர்க்கம் தான் காரணம், ஆர்குமெண்ட் தான் காரணம். ஏகத்துவ பிரச்சாரத்தை ஏற்கவில்லை, சத்தியத்தை ஏற்கவில்லை, உண்மையை ஏற்கவில்லை. உண்மையை ஏற்காத போது, சத்தியத்தை ஏற்காத போது ஏற்படுகிற விளைவு. சாலி அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார்கள்? அவர்களை விட்டும் புறப்பட்டார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் அவர்களுடைய அவர்களோடு ஈமான் கொண்டவர்கள் நாலாயிரம் பேர் இருந்தார். நாலாயிரம் பேர் ஈமான் கொண்டார்கள். சாலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாலாயிரம் பேர் ஈமான் கொண்டிருந்தார்கள். அந்த பூகம்பம் ஏற்படுகிற போது அவர்கள் அந்த ஸ்தலத்திலே இல்லை, அந்த ஸ்பாட்லே கிடையாது. அவர்கள் மனத்துயரத்தோடு வெளியே கிளம்புகிறார்கள். அதாவது வெளியே வெளியே சென்று விட்டார்கள். அங்கிருந்து அவர்கள் புறப்படுகிறார்கள். அந்த மக்கள் அழிக்கப்பட்ட அந்த பூமியை பார்த்து கை சேதப்பட்டவர்களாக, பரிதாபப்பட்டவர்களாக, பச்சாதாபப்பட்டவர்களாக அவர்கள் தொடர்ந்து செல் சொல்கிறார்கள். ஃபத்த வல்லா அன்ஹும் வ கால யா கோமி, எனது அருமை சமுதாயமே, லகத அபுலகத்துக்கும் ரிசாலா ரிசாலத்த ரப்பி, என் ரப்புனுடைய தூதுவத்தை நான் உங்களுக்கு எத்தி வைத்தேனே, நானாகவா பேசினேன்? என் ரப்பு எந்த தூதை அனுப்பி வைத்தானோ அந்த தூதைத்தானே நான் உங்களுக்கு எத்தி வைத்தேன். நசகுத்துலக்கும், உங்களுக்கு நான் நல்லதைத்தானே நான் நாடினேன். நசீஹத் என்றால் நலவை நாடுவது என்பது பொருளாகும். நல்லதைத்தானே நாடினேன். ஆனால் வலாக்கின் லா துஹிப்பூனன் நாசிகின், யார் நல்ல உபதேசம் பண்ணுகிறார்களோ அவர்கள் நீங்கள் விரும்புவதில்லையே, நீங்கள் விரும்பவில்லையே என்று அவர்கள் மனத்துயரத்தோடு சொன்னார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நல்ல விஷயங்களை எடுத்து சொல்கிற போது ஏற்க வேண்டும், கேட்க வேண்டும்.
நாம் நடைமுறைப்படுத்துகிறோமோ இல்லையோ, நடைமுறைப்படுத்தினால் நல்லது, இல்லையோ பரிகாசம் பண்ணக்கூடாது. பரிகாசமும் பண்ணினார்கள். இவரெல்லாம் நசீஹத் செய்ய வந்து விட்டார், எங்களுக்கு உபதேசம் செய்ய வந்து விட்டார் என்று பரிகாசம் பண்ணக்கூடாது. இதனுடைய விளைவை நீங்கள் பார்த்தீர்களா என்று சாலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை பார்த்து பரிதாபமாக பேசுகிறார். எவ்வளவு சங்கடமான ஒரு விஷயம். ஆயிரம் ஆயிர ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆனின் வாயிலாக நமக்கு வெளிப்படுத்துகிறான். கேட்பதற்கு நமக்கு இது ஒரு ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் தெரியலாம். ஆனால் நடந்த உண்மையில் தானே குர்ஆனை நாம் ஏற்றிருக்கிறோமா இல்லையா, நம்பியிருக்கிறோமா, விசுவாசித்திருக்கிறோமா இல்லையா? இந்த வரலாறுகளை நாம் விசுவாசித்து இந்த வரலாற்றில் கிடைக்கிற படிப்பினைகளை நாம் அனுபவிக்க வேண்டுமா இல்லையா, அதன் பிரகாரம் வாழ வேண்டுமா இல்லையா? அதற்கு பிறகு அவர்கள் புறப்பட்டார்கள். புறப்பட்டு அந்த யமன் தேசத்தில் இருக்கக்கூடிய ஹதரமௌத் என்கின்ற அந்த ஊருக்கு வந்து விட்டார்கள். நாலாயிரம் பேரோடு வந்து விட்டார்கள். வந்து அந்த ஹதரமௌத் என்கிற அந்த பூமியில் அவர்கள் வசித்தார்கள். அங்குதான் அவர்கள் மரணித்தார்கள் என்று நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். ஹதரமௌத், ஏமனில் இருக்கக்கூடிய ஹதரமௌத். மற்றொரு அறிவு பிரகாரம் இல்லை, அவர்கள் புனித மக்கா வந்து விட்டார்கள், மக்காவில் தான் அவர்கள் மரணித்திருக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆக மொத்தம் பார்க்கிற போது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு ஆங்காங்கு சில நல நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றன, சில சோதனைகள் ஏற்படுகின்றன, வெள்ள சேதங்கள் ஏற்படுகின்றன, நிறைய மரணங்கள் ஏற்படுகிறது. நாம் பார்க்கிறோம் அல்லவா, ஒரு மி மிகப்பெரிய மாநாடு நடத்துகிறார்கள். அந்த மாநாட்டில் ஆயிரக்கணக்கான பேர் குழுமுகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய வெட்கையை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, சூட்டை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எல்லோரும் வெளியே கிளம்புகிறார்கள். ஏதோ நடக்கிறது என்கின்ற ஒரு அச்சத்தின் காரணமாக பரபரப்போடு அவர்கள் வெளியே கிளம்புகிற போது எல்லோரும் கீழே விழுகிறார்கள். ஒருவருக்கு மேலே அவருக்கு மேலே விழுந்து மரணிக்கிறார்கள். பார்க்கிறோம், நூற்றுக்கணக்கான பேர் மரணிப்பதை நாம் பார்க்கிறோமே. ஏதோ எவ்வளோ பெரிய வேதனையான ஒரு விஷயம். இதுபோன்ற அந்த வேதனைகள் சோதனைகள் ஏற்படுகின்றன என்றால் அவர்கள் நாம் நாம் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். இந்த மரணங்களிலிருந்து அல்லாஹ் அந்த சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டும். அப்படி காப்பாற்ற வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி, அந்த தாபத்தை நாம் ஏற்க வேண்டும். இறை பிரச்சாரத்தை, மார்க்க பிரச்சாரத்தை நாம் ஏற்க வேண்டும். அதில் என்ன நல்ல உபதேசங்கள் கிடைக்கின்றனவோ அந்த நல்லுபதேசங்களை நாம் செவிமடுத்து வாழ்க்கையிலே கடைபிடித்தோம் என்றால், நம்மால் இயன்ற அளவுக்கு அமல்கள் நாம் செய்தோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹுடைய அதாபிலிருந்து நாம் தப்பிக்க முடியும் என்பதற்கான ஒரு அழகிய வரலாறாக இந்த வரலாறு இடம்பெறுகிறது. சூரத்துல் ஆராஃபில் தொடர்ந்து இறை தூதர்களுடைய வரலாறுகள் வந்து கொண்டே இருக்கிறது. அடுத்த வரலாறாக லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு இடம் வருகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதன் பிரகாரம் வாழ நம் எல்லோருக்கும் நல்லுதவி செய்வானாக. அந்த இறை கட்டளைகள், இறை உபதேசங்கள் பிரகாரம் வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் அல்லாஹுடைய மகத்தான கிருபை முஹர்ரம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் முஹர்ரம் அந்த ஹிஜ்ரி ஆண்டு பிறந்திருக்கிறது. இன்றைய தினம் பிறை ஒன்று, நேற்று இரவு பிறந்து காஜிகள் மூலமாக அறிவிப்பு செய்யப்பட்டு இன்றைய தினம் முஹர்ரம் ஒன்றா, திங்கள் கிழமை முஹர்ரம் ஒன்றாக இருக்கிறது. அடுத்த புதன் இன்ஷா அல்லாஹ் ஆஷூரா நாளாக இருக்கிறது. அன்றைய அந்த ஒன்பதாம் பத்தாம் நாட்கள் நாம் நோன்பு நோற்போம். அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த புத்தாண்டு இந்த சந்தர்ப்பத்திலே நாம் கேட்க வேண்டிய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். யா அல்லாஹ், எங்களுடைய பொருளாதாரத்தில் எங்களுடைய ஆயுளில் நீ விருத்தியை தந்தல் புரிவாயாக. பல்வேறுபட்ட சோதனைகளிலிருந்து இந்த இந்திய மக்களையும் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தையும் நீ பாதுகாப்பாயாக என்பன போன்ற பல்வேறுபட்ட துவாக்களை நாம் அல்லாஹ்விடத்தில் முறையிடுவோம். அல்லாஹ் நம்முடைய துவாக்களை ஏற்க போதுமானவன். நாம் கேட்கிற துவாக்களை கபூல் செய்து பொருந்து கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.